6 நாட்களில் வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள அனைத்தையும் தேவன் படைத்த பின்பு 7ஆம் நாளில் தமது கிரியையெல்லாம் முடித்து ஓய்ந்தார். அந்த நாளை தேவன் ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார். பூமியில் செடிகளும் மரங்களும் முழுமையாக வளர்வதற்காக தேவன் பூமியிலிருந்து பனியை எழும்ப செய்தார். அப்பொழுது தேவன் மண்ணிலிருந்து மனிதனை உருவாக்கி மனிதனின் நாசியில் தேவனுடைய சுவாசத்தை ஊற்றினார். மனிதன் ஜீவனுள்ள ஆத்துமாவானான். பின்னர் தேவன் கிழக்கில் ஏதேனில் ஒரு தோட்டத்தை உருவாக்கி தாம் உருவாக்கிய மனிதனை அங்கே வைத்தார். அந்த தோட்டத்தில் பார்ப்பதற்கு அழகானதும் உணவுக்கு நல்லதுமான மரங்கள் பல இருந்தன. அதில் ஜீவ விருட்சமும் நன்மை தீமை அறிவின் விருட்சமும் இருந்தன. ஏதேனில் இருந்து ஒரு நதி பாய்ந்து தோட்டத்தை நீர் பாய்ச்சியது. அது பின்னர் 4 கிளைகளாக பிரிந்தது. அது பைசோன், கீகோன், இதேகேல், ஐபிராத்து ஆகும். மேலும் தேவன் ஆதாமினிடத்தில், தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களின் கனியையும் நீ சுதந்திரமாக சாப்பிடலாம். ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் நீ சாப்பிடும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். தேவன் நிலத்திலிருந்து எல்லா மிருகங்களையும் ஆகாய பறவைகளையும் உருவாக்கி ஆதாமினிடத்தில் கொண்டு வந்தார். ஆதாம் அவைகளுக்கு என்னென்ன பெயரிட்டானோ அவைகளே அவைகளுக்கு பெயராகின. ஆனால் ஆதாமுக்கோ ஏற்ற துணை கிடைக்கவில்லை. எனவே தேவன் ஆதாமை ஆழ்ந்த நித்திரையில் ஆழ்த்தினார். அவனது விலா எலும்பில் ஒன்றை எடுத்து அவ்விடத்தை சதையினால் நிரப்பி அந்த விலா எலும்பை கொண்டு ஒரு பெண்ணை உருவாக்கி அவளை ஆதாமினிடத்தில் கொண்டு வந்தார். எனவே ஆதாம் அவளை பார்த்து, இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறபடியால் இவள் மனுஷி எனப்படுவாள். மேலும் இவளை ஸ்திரீ என்று அழைப்பர் என்று கூறினார். இதனால் மனிதன் தன் தந்தையும் தாயும் விட்டு தன் மனைவியோடு இணைந்து ஒரே மாம்சமாவான். ஆதாமும் அவன் மனைவியும் நிர்வாணமாக இருந்தும் வெட்கப்படவில்லை.